ஹாய் my friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் சென்னைக்கு வந்ததுலேருந்து எப்படி மீன் குழம்பு வைக்கிறேங்கிற அந்த மெத்தடை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்க்கலனாலும் இந்த வீடியோவை கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் குழம்பு. நான் எப்படி வைக்கிறேங்கிற மெத்தடு அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஃபஸ்ட்டு வந்துட்டு பூண்டை நல்லா தட்டி வச்சுக்கணும். நல்லா ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுக்கோங்க. ஒரு மண் சட்டி இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண ஒரு ஏதாவது பாத்திரம் இருந்தால் கூட அதை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து அது சூடானதுக்கப்புறமா வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அடுப்பு வேறு ஆஃப் பண்ணிட்டேன். எண்ணெயை சேர்த்துட்டு அதில் வெந்தயம் போட்டு வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு அதோடய ஸ்மெல்லு வந்து வெளியில் வரணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம தட்டி வச்ச பூண்டை சேர்த்துக்கோங்க. பூண்டை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் கிட்ட வதக்கி விட்டுருங்க. அந்த பூண்டோட கலர் வந்து லைட்டாக ப்ரௌன் ஆகிற மாதிரி வரணும். இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு கொத்து மட்டும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் செய்கிற மெத்தடை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக வரும். அப்புறம் வந்து சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா அதோட டேஸ்ட்டு இன்னுமே நல்லா இருக்கும். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியில் வேணால் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நாங்கள் எங்கள் ஊர் சைடு வந்து மீன் குழம்பு வந்து கடைசியில் தான் தாளித்து பழக்கம். அரைச்சி வச்சாலும் சரி, இல்லை எந்த டைப்பில் வச்சாலுமே கடைசி தாளித்து பாருங்கள். இப்போ ஒரு 2 பழுத்த தக்காளியை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வந்து அந்த கரண்டியாலே வந்து லைட்டாக மசிச்சு விட்டால் இன்னும் நல்லா மசியும். அந்த கொஞ்சமாக இருக்க வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுட்டு கடைசி நம்ம தாளிக்க யூஸ் பண்ணிக்கலாம். இன்னுமே வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஏன்னா வெங்காயமும் தக்காளியும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கினா தான் வந்து அந்த குழம்போட கூட்டு வந்து நல்லா சேரும். இப்போ வந்துட்டு ஒரு பவுலோ இல்லை ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரே ஒரு பழுத்த தக்காளியை சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்புலையும் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம எவ்வளோ குழம்பு வைக்க போகிறோமோ அதுக்கு தேவையான அளவு வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5 கரண்டிக்கிட்ட யூஸ் பண்ணுறேன்.
இதில் வந்துட்டு நான் வந்து வேறு எதுவுமே போடலை, வெறும் காஞ்ச மிளகா, தனியா, மஞ்சள் அதுதான் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு தனியா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், குழம்பு நல்லா திக்னஸாக வர்றதுக்காண்டி. மல்லித்தூளும் கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கோங்க. திரும்ப பாத்திரத்தில் வந்து வெங்காயம் தக்காளி ஒட்டாமல் நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கலருக்காக, காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
அந்த வீடு சொல்றியா?
பாருங்கள், நான் வதக்குறது எதுவுமே வந்து அடியும் பிடிக்கலை, அதில் ஒட்டவும் இல்லை. ஏன்னா இதில் நம்ம சேர்க்குற மஞ்சளும் வத்தல் பொடியும் வந்துட்டு நமக்கு கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும் மீன் குழம்புக்கு. இப்போ கரைச்சி வச்ச புளியை ஃபஸ்ட் நல்லா கையாலே நல்லா மசிச்சிடுங்க அந்த தக்காளியோட மிளகாத்தூளையும். இப்போ புளி தண்ணியை ஊற்றிட்டு அதையும் நல்லா பசைஞ்சிட்டு கையாலே வடிகட்டி குழம்புல சேர்த்துருங்க. உங்களுக்கு புளிப்பு அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் கொஞ்சம் புளி எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இதை சேர்த்ததுக்கப்புறமா அந்த கரண்டியில் அந்த மீன் குழம்போடது வந்து ஒட்டுற வரைக்கும், அதாவது கொஞ்சம் குழம்பு வந்து திக்காகும்ல, அது வந்து கரண்டியில் எடுத்து பார்த்தாலே தெரியும். அந்த அளவுக்கு நம்ம வந்து அதை கொதிக்க வைக்கணும். நல்லா மூடி போட்டு தான் கொதிக்க வைக்கணும். உங்களுக்கு எவ்வளோ மீன் குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு கொதிக்க விடுங்க. அப்படியே சைடில் ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலாம். உள்ளே ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் மீன் தலையை தான் குழம்பு வைக்கிறேன். இப்போ வந்துட்டு அதுக்கு நான் வந்து ஆச்சி ஃபிஷ் ஃப்ரை மசாலா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, எண்ணெய், ஒரு அரை லெமனு. எவ்வளோ மீன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லெமனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ லெமன் ஜூஸ் நல்லா சேர்த்துக்கோங்க. அதில் லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டு நல்லா கையாலே வந்துட்டு ஒரு டைம் வந்து கிளறி விட்டுருங்க. இதெல்லாம் நான் வந்து சென்னை வந்ததுக்கப்புறம் தான் இந்த சமையல்லாம் நான் கற்றுக்கிட்டது. ஊரில் வந்துட்டு இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம், திருநெல்வேலி சைடு. இப்போ கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்து விட்டுருங்க. இப்போ ஒவ்வொரு மீன்லேயுமே வந்துட்டு அந்த மசாலாவை அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்ல மீனில் வந்து இந்த பக்கம் 3 கோடு, அந்த பக்கம் 3 கோடு, அந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. உள்ளே மசாலா நல்லா ஸ்டஃப் ஆகிடும். கொஞ்சம் மசாலா வந்து எல்லா மீன்லேயும் போட்டுட்டு அடுத்து இருக்க மீனை நம்ம உள்ளே போட்டுட்டு நம்ம அப்படியே கையாலேயே எல்லா மீனையும் கலந்து விட்டுடலாம். எப்போதுமே மீன் வறுவலுக்கு மசாலா போடும்போது கொஞ்சம் அகண்ட பாத்திரத்தையே எடுத்துக்கோங்க. இப்போ தனியாக வந்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் மசாலா போட்டு எடுத்து வச்சிடலாம்.
இதில் இன்னும் கொஞ்சம் மசாலா இருக்கும். அது இன்னும் மத்தி மீனை க்ளீன் பண்ணல, அதில் அப்புறமா மத்தி மீனை போட்டு அதை பிரட்டி வச்சுடுவேன். இப்போ இந்த மசாலா போட்ட மீன் எல்லாத்தையுமே நம்ம வந்து மூடி வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் மினிமம் ஒரு 1 ஹவராவது நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு, நான் ஒவ்வொரு வீடியோலையும் மீன் குழம்புல மீன் போடுறதை எடுக்கிறதே இல்லை. ஒன்று தம்பி அழுதுறது தான், இல்லைனா வேறு ஏதாவது வேலை வந்துடுது. அப்புறம் நல்லா குழம்பு அந்த கரண்டியில் ஒட்டுற பதம் வந்ததுக்கப்புறமா மீனை சேர்த்துட்டு அது கூட 2 பச்சை மிளகா, மாங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா திக்காக இருக்கும். நான் சொன்ன மாதிரி கடைசியாக நீங்கள் மீன் குழம்ப தாளித்து பாருங்கள். நல்லெண்ணெயோ இல்லை கடலை எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. மச் பெட்டர் வந்து தேங்காய் எண்ணெய் இதையும் சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாட்டும். சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துட்டு 2-3 வெந்தயம் இருந்தால் வெந்தயத்தையும் சேர்த்துக்கோங்க. தனியாக வெந்தயம் கூட பொரித்து போடலாம், அது இன்னுமே வாசனையாகவே இருக்கும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்தோம்ல, அந்த சின்ன வெங்காயத்தை இப்போ தாளிக்கிறதுக்கு தான் போட போகிறோம். ஆனால் கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொரிய விடணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருதா கடுகு. இப்போ இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக ஆகணும், அப்போ தான் குழம்புக்கு டேஸ்ட் வரும். வெங்காயம் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருந்தால் இன்னும் நல்லது. நல்லா ஃப்ரை ஆகட்டும். மறக்காமல் கடைசி வந்து இந்த குழம்புல வந்து நம்ம ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி குழம்பு ரெண்டு டைம் எடுத்து அந்த நம்ம தாளித்த கரண்டியில் ஊற்றி அதுக்கப்புறம் தான் மூடி வைக்கணும். அப்படி செஞ்சு பாருங்கள் ஒரு வாட்டி, டேஸ்ட்டு சும்மா அள்ளும்.
மா கிரீன் கலர்ல இங்க பாருங்க.
நல்லா கரண்டியாலே ஒரு பிரட்டு பிரட்டி விடுங்க. வெங்காயம் நல்லா பிரிஞ்சிட்டு கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா குழம்புல சேர்த்துட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு 3 வாட்டி குழம்ப எடுத்து இந்த கரண்டியில் ஊற்றிட்டு அப்புறமா கீழே ஊற்றுங்க. அதை திரும்ப குழம்புலேயே ஊற்றுங்க. இந்த மாதிரி சுட சுட சாதத்தோடு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப thanks மக்களே. Thanks for வாட்சிங். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.